ஒரு நாளில் பெரும்பகுதி நேரம் நம்ம வீட்டில் தான் இருக்கோம். ஸோ நம்ம வீடு அப்படிங்கிறது நம்மளை பொறுத்த மட்டும் ஒரு சேக்ரெட் ஸ்பேஸ். ஸோ அந்த ஸ்பேஸை ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட கிளென்ஸ் பண்ணுறதுக்கான சிம்பிள் ரிச்சுவல்ஸை தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை அதிகரிக்கிறதுக்கான சில சிம்பிள் ஸ்டெப்ஸ். நம்ம வீட்டில் இருக்க ஒவ்வொரு பொருளுமே ஒரு வகையான அதிர்வுகளை கொடுக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியான நம்பிக்கை. ஸோ என்னென்னலாம் பண்ணலாம் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அதிகரிக்க அப்படிங்கிறதுக்கு, ஃபர்ஸ்ட் திங் வந்து ஏதோ ஒரு வகையில் இன்சென்ஸ், அதாவது ஏதோ ஒரு வகையில் ஸ்மோக்கை யூஸ் பண்ணுறது. ஸ்மோக் அப்படின்னா வந்து ஊதுபத்தி, சாம்பிராணி. ஸோ இதை நிறைய ட்ரெடிஷன்ஸில் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஊதுபத்தி புகை, சாம்பிராணி புகை வந்து அதாவது ஒரு நியூரலாஜிக்கல் ரீதியாகவே அந்த ஸ்மோக் வந்து மைண்டை வந்து காம் பண்ணக்கூடிய சில எஃபெக்ட்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, ரொம்ப க்ளோஸ்டு ஸ்பேஸில் யூஸ் பண்ணுறது, அப்புறம் ரொம்ப சின்ன குழந்தைங்க பக்கத்தில் ரொம்ப நேரம் அந்த அகர்பத்தி இந்த மாதிரி விஷயங்களை ஏற்றுறது, பெட்ஸ் பக்கத்தில் ஏற்றுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக்காக போயிடுறது நல்லது. இப்போ நானே நிறைய நேரத்தில் இந்த ஆர்கானிக்கான சில சாம்பிராணியெல்லாம் வாங்குவேன். யூக்கலிப்டஸ் கோன், அதுக்கப்புறம் நீம் கோன், டர்மரிக் மஞ்சள்லே செய்யப்படுற அந்த சாம்பிராணி. ஸோ இந்த மாதிரி ஆர்கானிக்காக ஹெர்பல் ப்ராடக்ட்ஸாக, அதாவது ஹேர்ப்ஸில் தயாரிக்கக்கூடிய இன்சென்ஸ் வாங்கி பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இது வந்து வீட்டை வந்து ஃபர்ஸ்ட் திங் கிளென்ஸ் பண்ணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தா சால்ட் கிளென்சிங்க. இது வந்து காலகாலமாக பயன்படுத்தப்படுற மெத்தட். இப்போ ஒரு வீட்டில் ஒரு பெரிய இறப்பு நடந்தால் ஒரு வருஷத்தில் போய் நம்ம கடல் இதிலலாம் குளிக்கிறோம் பார்த்தீங்களா? அது எதுக்காக பண்ணாங்க தெரியுமா? ஏன்னா சால்ட் கிளென்சிங் மெத்தடில் தான். ஏன்னா கடலில் பெரும்பகுதி உப்பு இருக்குது. ஸோ அந்த உப்பு வந்து உப்புக்கு ஜென்ரலாகவே எதிர்மறை ஆற்றலை வந்து வாங்கிக்கக்கூடிய சக்தி இருக்குது. ஸோ நம்ம இப்போ எங்கேயோ போகிறோன்னா கையில் கொஞ்ச நேரம், நம்ம வெறும் கையில் கொஞ்ச நேரம் உப்பை வச்சுருந்தாலே அந்த உப்பு சுற்றி இருக்க எதிர்மறை ஆற்றலை வந்து வாங்கிக்கும். சேம் லைக் லெமன். இதுவும் அகெயின் ஆன்மீக ரீதியான நம்பிக்கை தான். சால்ட்டுக்கு ஜென்ரலாகவே இப்போ நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம்னா, பயன்படுத்தப்படாத கார்னரில் தான் நெகட்டிவ் எனர்ஜிஸ் அக்குமுலேட் ஆகும் அப்படின்னு நம்பப்படுது. அதாவது வீட்டில் பயன்படுத்தப்படாத கார்னர்ஸ், எஸ்பெஷலி நம்ம கார்னர்ஸில் பெரிய மூவ்மெண்ட் இருக்காது. ஸோ அங்கே நெகட்டிவ் எனர்ஜி நிறைய அக்குமுலேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல ஒரு பவுல் ஆஃப் சால்ட், ஒரு கிண்ணம் எடுத்து அதில் கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு அந்த ஓரங்களில் வைக்கிறது. இதை ரெகுலராக ரீப்ளேஸ் பண்ணுறது. உதாரணத்துக்கு ஒவ்வொரு அமாவாசையும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணலாம். So salt cleansing is a powerful remedy. இன்னுமே சால்ட் கிளென்சிங் பற்றி அவ்வளோ டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் சொல்லலாம். Third powerful remedy to cleanse, உலகம் முழுக்க யூஸ் பண்ணப்படுற மெத்தட் வந்து சவுண்ட், கிளென்சிங் வித் சவுண்ட். நம்ம ஒவ்வொரு பூஜையிலுமே மணி அடிக்கிறோம். பெரிய பெரிய சர்ச்சஸில் கூட பெரிய பெல்லெல்லாம் ரிங் பண்ணுறாங்க. இது என்னென்னா சவுண்ட். சவுண்டுக்கு வந்து சைக்காலஜிக்கலாகவும் சரி நியூரலாஜிக்கலாகவும் சரி காம் பண்ணுற ஒரு எஃபெக்ட் இருக்குது. இது புத்திஸ்ட் ட்ரெடிஷன்ஸ்லேயும் சவுண்டை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அவங்க சவுண்ட் பவுல் யூஸ் பண்ணுறாங்க. பிஃபோர் மெடிடேஷன் அதை வந்து ஒரு ப்ரிப்பரேட்டரி ஸ்டெப்பாக சவுண்டை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து எப்படி வந்து இன்சென்ஸ், அதாவது ஊதுபத்தி, சாம்பிராணி அந்த இடத்த வந்து கிளென்ஸ் பண்ணுதோ அதே மாதிரி சவுண்டும் அங்கே இருக்க டிஸ்டர்பன்ஸான நெகட்டிவ் எனர்ஜிஸை தெரிச்சு ஓட செய்யுது அப்படின்னு சொல்லலாம் ஒரு வகையில். So sound is a powerful method of cleansing. அதனால தான் நம்ம பெல் அடிக்கிறோம். புத்திஸ்ட்டு வந்து அந்த ரிச்சுவல் பவுல் இதெல்லாம், அதாவது அந்த சவுண்ட் பவுல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அப்படி ஒரு பவுல் மாதிரி வச்சு அதில் சுற்றி வந்து அந்த சவுண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ சவுண்டும் அகெயின். அடுத்து ஃபோர்த் திங் is camphor, கற்பூரங்க. நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், கற்பூரம் நார்மல் கற்பூரத்தை விட பச்சை கற்பூரம் ரொம்ப நல்லது. Because அதில் வந்து ரொம்ப வந்து தூய பொருட்கள் இருக்குது. அதை எரிக்கிறப்ப வந்து அதை எமிட் பண்ணுற அந்த வாயுவே வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை இன்ஹேல் பண்ணாலே நமக்கு சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். அதாவது லங்ஸில் இது மாதிரி எல்லாமே. பச்சை கற்பூரத்தை வந்து சூடு பண்ணி நம்ம முதுகில் சில நேரங்களில் எண்ணெயெல்லாம் நம்ம தேய்ப்போம் பார்த்துருக்கீங்களா? ஆனால் எனி திங் இன் மாடரேஷன், எதையுமே மிதமாக பயன்படுத்துறது நல்லது. ஸோ பச்சை கற்பூரம் நம்ம என்ன செய்யலாம்னா, நம்ம நார்மலாக பூஜைகளில் போட்டு சுவாமிக்கு ஆரத்தி காமிக்கிற மாதிரியே சும்மா பச்சை கற்பூரமோ இல்லை நார்மல் கற்பூரமோ ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கற்பூரத்தை போட்டு வச்சுருங்க. இதுவும் நீங்கள் வீட்டில் ரேண்டமாக நிறைய இடங்கள்ல வைக்கலாம். ஸோ இது என்ன ஆகும்னா, காற்றுல சூடம் போல் கரையிற ஒன்னாலன்னு ஒரு பாட்டு வரும். அதே மாதிரி கற்பூரம் கரையிறப்பையும், கற்பூரம் நீங்கள் வச்சீங்கன்னா ஒரு வாரத்தில் கரைஞ்சு காணா போயிருங்க, ஒரு 2-3 டேஸில். ஸோ அது வந்து அந்த காற்றுல அது கரையிறதே ரொம்ப நல்லது. அது ஒரு நல்ல ஒரு ஃபீல் வந்து வீட்டுக்கு கொடுக்கும், எனர்ஜி ரீதியாகவும் கிளென்ஸ் பண்ணும். லாஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நேச்சுரல் லைட் அண்ட் காற்றோட்டம். ஸோ இது வந்து ஆல்வேஸ் பவர்ஃபுல்லுங்க. பொதுவாக ஹிந்துவிசத்தில் ஒரு விஷயம் நம்ம படுவோம் என்னென்னா, சூரியன் தான் உடம்புக்கு அதிபதி. அதாவது ஒருத்தருக்கு ஹெல்த், ஃபிசிக்கல் ஹெல்த் நல்லா இல்லை அப்படின்னா it denotes sun is not in the right place. அதே மாதிரி மென்டல் ஹெல்த் நல்லா இல்லைன்னா சந்திரன் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூரியனோட வெளிச்சமே சயின்டிஃபிக் ரீதியாக நிறைய நுண் உயிரிகளை கொல்லக்கூடியது. சூரியனோட வெளிச்சம், காற்றோட்டம். இப்போ நம்ம எங்கேயோ ஒரு மைண்ட் நம்ம ரொம்ப ஹெவியாக ஃபீல் பண்ணுறோம், நம்ம குளிச்சுட்டு வந்தால் மைண்டு ஃப்ரீ ஆயிடுவோம். அதே மாதிரி நம்ம ஒரு காற்றோட்டம் உள்ள இடத்துல நின்று பாருங்களேன், உங்களுக்கு அப்படியே மனசே லேசான மாதிரி ஆயிரும். ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் ஆன்மீக ரீதியாக காற்று மற்றும் பஞ்சபூதங்களுக்கே நம்ம ஆறாவை சுத்தப்படுத்துகிற தன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ஃப்ரம் அ spiritual perspective நான் சொல்கிறேன். அதனால் காற்றோட்டம், நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஜன்னல்களை திறந்து வைக்கிறது, அது மூலமாக இயற்கையான சூரிய ஒளி உள்ளே வர்ற மாதிரி, காற்று உள்ளே வர மாதிரி பண்ணுறது. ஸோ இதுதான் நம்ம நேச்சுரலாக நம்ம பூஜைகளை பண்ணுறோம். ஒரு சிம்பிள் கிளென்ஸ், அதுக்கப்புறம் பியூரிஃபை பண்ணுறதுக்காக விளக்கேற்றுறோம். ஸோ அந்த விளக்குமே நான் சொல்லியிருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு நெய் இல்லது அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்துறது நல்லது. நல்ல வாசமிக்க நறுமண பொருட்கள், because அது நல்ல எனர்ஜிஸை அட்ராக்ட் பண்ணும். ஸோ இதில் நான் வந்து பார்ட் 1 தாங்க கவர் பண்ணியிருக்கேன். Part 2 will be continued soon. நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.